இன்னொரு விஷயம் வந்து இங்க வந்து மக்கள் வந்து பல லட்சம் பேர் இங்க ஷாப்பிங்ஸ் வராங்க. அப்ப பெண்களும் அதிக பேர் வராங்க. பல பேர் வந்து கோவிலுக்கு வரும்போது கொஞ்சம் சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க உடம்பு சரியில்லாத போது சில விஷயங்கள்லாம் இருக்கும்போது அப்ப கோவிலுக்கு அவங்க எல்லாம் வரலாமா? கோவிலுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் நெறிமுறைகள் எது இருக்கா?
இது ஆமாம், இது வந்து இந்த சிவன் கோயில் அந்த கோயில் மாதிரி பெருமாள் கோயில் மாதிரி அந்த கோயில் இல்லை, மகான்களுடைய கோயில். மகான்கள் வந்து நம்மளை போல வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். அவங்களுக்கு முடியல குளிக்க மாட்டாங்க, குளிக்கணுன்றது மட்டும் மஸ்ட்டு, அவ்வளோதான் வழியோ. ஒரு ஒரு முறை குளித்தா காலைல குளிச்சாச்சுன்னா வரலாம். சுத்தன்ற மன சுத்தம் தான் வேணும். ஆச்சா, அது வந்து மேலே அவங்க மேலே போட்டுட்டோம், இதை போட்டுட்டோம், இது கும்பத்தில் இடிச்சு வந்தோம், அதெல்லாம் பண்ணோம், அதனால சுத்தம் இல்லை அப்படின்னு தான் க கவலையே இல்லை. மன சுத்தம் தான் வேணும்.
Moon Ickon நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற T.Nagar Ranganathan தெருல தான் வந்திருக்கிறோம். இந்த T.Nagar Ranganathan தெருனா வெறும் ஷாப்பிங்ஸ் மட்டும் நம்ம நினைச்சிருப்போம். இது ஷாப்பிங் மட்டும் இல்லைங்க, இங்க மிகப்பெரிய ஒரு சித்தர் கோயில் இருக்கு. சுவாமி ரெட்டியாப்பட்டி சுவாமிகளோட கோவில் இங்க இருக்கு. கருங்கல்லால கட்டப்பட்ட இந்த கோவில் இங்க இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாவும் இருக்கு. மிகப்பெரிய ஒரு தியான மண்டபமா இருக்கு. பல பேரோட வேண்டுதலை நிறைவேற்றி அதுக்கான சாட்சி இங்க இருக்கு. இந்த கோவில வேற என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஓம் Sri Reddiapatti சுவாமிகளுக்கு அரோகரா. ரங்கநாதன் தெருவில் ஆண்டவர் கோயில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கும்பாபிஷேகம் ஆகி மிக சிறப்பாக நடந்து வருது. இந்த தெருவில் ஆண்டவர் குறிப்பு என்பது எப்படின்னா, இந்த தெருவுல வந்து பொருள் வாங்க தான் எல்லாம் வருவாங்க. ஆனால் அப்படி அப்படி இடத்துல ஆண்டவருடைய அருள் வாங்குறதுக்கோசம் ஆண்டவர் குறிப்பு கொடுத்து இந்த அழகான கற்கோயிலை அமைச்சு கொடுத்துருக்காரு. இது வந்து ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக கருங்கோயில். இவ்வளோ சத்தத்துலேயும் இந்த கோயில் உள்ளே வந்தால் ரொம்ப அமைதியாக இருக்கும். தியான மண்டபம் இருக்குது. அதில் எங்களுக்கு இந்த ஆண்டவர் குறித்த குறிப்பு என்னென்னா, இந்த கோயிலில் குறை தீர்க்கும் பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டி ஆண்டவர் பார்த்த குறிப்பு வர அடியார் எல்லாருமே அவன் மனசில் என்ன இருக்கோ அது அவங்க கைப்பட அவங்க தெரிஞ்ச மொழியில் மிக எளிமையாக எழுதி போட்டு நியாயமான கோரிக்கையாக இருந்தால் எத்தனையோ அடியாருக்கு நடந்திருக்கு. இதுவரையும் நாற்பத்தாறாயிரம் அதிகாரம் மாதிரி எழுதி போட்டிருக்காங்க. அது மாதிரி எவ்வளோ நடந்திருக்கு ஆண்டவர் விஷயத்தில். அதே மாதிரி புது புது அடியாரெல்லாம் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவன் தீ தீவிர பக்தியாக இருந்திருக்காங்க. ஆண்டவர்கிட்ட வந்து மூணே மூணு பிணி தான், ஒன்றுமே கிடையாது. ஆண்டவரை வேண்டினாவே விநாயகர் அவதாரம் தான் அவர். உடற்பிணி, பசிப்பிணி, பிறவிப்பிணி. ஆமாம், முக்தி எல்லாருக்கும் முக்தி உண்டு ஆண்டவர் சொல்லியிருக்கார். அது மிக எளிமையான வழி தான் ரெட்டிப்பட்டி சுவாமி வழி வந்து எளிமையான வழி. விடிகாலம் நாலு மணிக்கு அருள் தீர்த்தத்தில் தீர்த்தம் போட்டு விபூதி போட்டு சாப்பிட்ணும். விபூதி தான் ஆண்டவருடைய வஸ்து. அதை இட்டாவே போகிறோம், எந்த நோயும் வராது, பிணியே வராது. ஆமாம், துளசி தீர்த்தம் சாப்பிட்டா போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவரை வழிபட்டு அவங்க முக்தி அடைறதுக்கு ஆண்டவர் எளிய வழி சொல்லியிருக்காரு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு வழிகாட்டுவார். ஆனால் நம்பிக்கை வைராகியம் அது ரெண்டு தான் வேணும் ஆண்டவர்கிட்ட. வேறு யாரும் ஒன்றும் எதுவுமே எதுவாக இருந்தாலும் அவங்களே ஆண்டவர்கிட்ட முறையிடலாம், அவங்களே வேண்டலாம். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு எந்த உண்டியெல்லாம் கிடையாது எதுவுமே.
பக்தர்கள் வந்து தாராளமாக வந்து என்ன வேணாலும் வந்து சாமி வந்து வேண்டிட்டு போகலாம். அவங்க விருப்பம்தான். ஆமாம், இங்கே பணம் காசு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக என்ன அவங்க மனசில் என்ன ப இருக்கோ அதை வந்து சே பண்ணணும். அதுக்கப்புறம் ஒன்றும் குறைஞ்சிருக்க பெட்டிகளை எழுதி போடலாம். அதுக்கப்புறம் அந்த புக்கு நிறைவேற்றணும். அதுக்கு ஒன்று ஒரு தனி புக்கு ஒன்று இருக்குது. அந்த நோட் புக்கில் ந நன்றி ஆண்டவருக்கு வந்து சொல்லணும். அவர் அதான் எதிர்பார்ப்பார் ஆண்டவர்கிட்ட. வேற எதுவுமே நல்ல பெரிய முக்தி அடையும்.
அங்க ஒரு விபூதி விநாயகர் இருக்காரு. அவர்
வாசலில் வந்து விபூதி விநாயகர் ஆண்டவர் கொடுத்த குறிப்பு. அது ஏற்கனவே இந்த கோயில் ரெண்டு விநாயகர் இருந்தார். ஒரு பக்கம் இந்த பக்கம் விபூதி எடுத்து கொடுத்தாரு. இப்போ விபூதி விநாயகர் வந்து அடியார்களை வந்து அவங்க குறைய அவங்க மனசார அவங்க கையால் விபூதி அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க வேண்டி போனாங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது ஒன்றும் குறைவே கிடையாது. ஆமாம், எப்போ வேணால் மாமனும் சுவாமிகள் மாமனும் தாய் இவங்க தான் இந்த இடத்துடைய உரிமையாளரே. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சில்லறையில் இந்த இடத்துல மேலே வாழ்ந்தவங்க. இவங்க வாழ்ந்த காலத்தில் இந்த இடத்துல ஆதி சங்கராச்சாரியெலாம் வந்து போயிருக்காங்க நிறைய. இவங்க வந்து வாழ்க்கையை வந்து விநாயகர் இது கொடுத்து ஒரு தாய் அருசக்தி அன்னை இருக்காங்க. அவங்களுடைய மூலியமாக ஆண்டவர் தெரிஞ்சு ஆண்டவருக்கு குறிக்கோளை எடுத்துட்டு வாழ்ந்து காமிச்சு இந்த தலைமுறைக்கே ஒரு ஆணிவேராக இருந்து பெரிய ஆலமரமாக இருந்து, ஆமாம், நிறைய அடியார்களை உற்பத்தி பண்ணி நிறைய அடியார்கள் குறையெல்லாம் கேட்டு ஆண்டவர்கிட்ட முறையிட்டு, ஆமாம், மிக சிறப்பான பணி புரிஞ்சு ஆண்டவருக்கு கருங்கோயில் கட்டணும் அப்படின்னு குறிப்பு கொடுத்து ரெட்டியப்பட்ட கோயில் கட்டிருக்காரு. அது இல்லாத பிள்ளையார் குப்பத்தில் அருசக்தி அன்னைக்கு ஆசிரமம் அமைச்சிருக்காரு. இங்கேயும் அவர் இடத்த வந்து ஆண்டவர் கோயிலுக்கோசம் பணம் கட்டணும், அவர் நிறைய அடியார்கள் வந்து பார்க்கணும் அப்படி கருங்கல் கோயிலை கணபதி சபதியார் தான் அந்த கோயில் கட்டினதே. அவர் மூலியம் தான் குறிப்பு கொடுத்து இந்த கோயில் கட்டினது. அவங்களுடைய உரிமையாளர் தான் அவர். ஆமாம்.
என் பேர் எஸ் சுப்பிரமணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் பிறந்தேன். ஆ நாற்பத்தேழு சாமி வழியில் வந்தேன். தாய் தகப்பன் வந்து ரொம்ப தீவிரமாக ரமண மகரிஷி பக்தராக இருந்து டிவோட்டியாக இருந்து அப்புறம் இந்த வெட்டி சாமி வழியில் வந்துட்டார். அவர் தான் மாமரம் சாமி மாமன் தாய் அப்படின்றது அவங்க தான் எங்கள் தாய் தகப்பன். அவர் வந்து இந்த கோயிலை க க- கட்டி ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி வச்சது அவர் தான். இன்றைக்கும் அது நடந்துட்டுருக்கு ஆண்டவர் சைடில். அதுக்கு நான் டிவோட்டியாக வந்துட்டுருக்கேன், அவ்வளோதான். இந்தியாவில் தான் நிறைய மகான்கள்லாம் தோன்றி தான் இருந்திருக்காங்க. அதுவும் தென்னிந்தியாவில் தான் நிறைய பேர் ராம இது வழிகாட்டி இது பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இவர் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பிறந்தோம். பிறந்து ரெட்டிப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம், திருநெல்வேலி மாவட்டத்துக்கு, திருநெல்வேலி மாவட்டம், இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம். அதில் சின்ன கிராமத்தில் சைவ பிள்ளைமார் வீட்டில் ஏழு நாலாவது பிள்ளையா பிறந்து அது விநாயகரே அவதாரம் அவர் அப்படின்ட்டு அப்புறம் தெரிஞ்சுது. அவர் பிள்ளையாக்கா அவர் வந்து எல்லாரும் முக்தி வரத்துக்கு போகணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட கேட்டார். அப்படின்னா அது வந்து முக்தின்றது அது சாதாரண பொருள் எடுத்து கொடுக்குறது, அதுக்கு அவங்க ஒர்க் பண்ணணும், அதுக்கு பாடுபட்டால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து தவம் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி என்ன பண்ணி ஒரு சட்டம்னு ஒன்று ஏற்படுத்தினார். சட்டம்ன்றது வந்து அந்த அவர் திட்டத்தை அவருடைய பதினாறு அம்சத்தை இந்த போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பதினாறு அம்சத்தை கடைபிடிச்சாக்கா ஒரு எட்டு நிமிஷம் உள்ளே போந்துட்டு இது வழி நடத்துவார், அவனுக்கு ப படிப்படியாக இன்னொரு பிறவி இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். எவ்வளோ மாணவர்கள் இருந்தாங்க, அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர் மட்டும் இல்லை, வழிகாட்டும் அவங்களுக்கு பேர் இருக்குது. அதனால தான் வழிகாட்டுங்கிற அன்றாட வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண சொல்லுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து கஷ்டம் வரும்போது அவர் வந்து துணையாக வந்து இது குறிப்பு மாதிரி கொடுத்து இல்லை இந்த கனவுல வந்து சொல்லி அவனுக்கு திருப்தி எல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த எந்த தெய்வமும் இல்லை. இவர் இந்த ஒரு மகான் ஒருத்தர் தான் கூட இருந்து வழிகாட்டுறாரு. அதனால தான் வழிகாட்டும் ஆண் இருக்கு.
ஐயா, இப்ப ரெட்டியாப்பட்டி சுவாமிகள் சொன்ன இந்த பதினாறு விஷயத்தை கடைபிடிச்சா நம்ம வந்து தவம் கிடைக்கும்ன்றது அது என்ன மாதிரி ஐயா?
பிரின்சிபல் இன்னொரு இன்னொரு பிறவி கிடையாது அவங்களுக்கு.
பதினாறு இதுன்னா என்னது?
இங்கே இருக்க பாருங்க, அன்றாட வாழ்க்கைக்கு சாதாரண சிம்பிளாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அன்றாட முக்கியமாக வந்து சைவமாக இருக்கணும். அது எந்த விதமும் எக்கு எக்கு எதுவும் கூட ஸ்ட்ரிக்டாக சைவமாக இருக்கணும் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து விடியல் நீராட்டம் தான் முக்கியம். அதுதான் சுடு தண்ணி எதுக்கும் குளிக்கவோ குடிக்கவோ சுடு தண்ணி கூடாது. ஃபஸ்ட்டு இதுதான் இயற்கையான ஜலம் தான் குடிக்கணும். இந்த கிணத்துலையோ இந்த ஏரிலையோ அதுதான் ஸ்நானம் பண்ணணும். டெய்லி நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே ஸ்நானம் பண்ணணும். அதுதான் இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். இது பிரின்சிபல் அதுதான். அதை கடைப்பிடிச்சா படிப்படியாக அப்புறம் பதினாறு பிரின்சிபல் இதுதான் அதுதான் இருக்குது. அந்த மாதிரி இருந்தாக்கா இது வியாதி வந்தால் கூட ஆஸ்பத்திரி போகக்கூடாது. மருந்து மாத்திரை எதுவும் கூடாது. மருந்து இந்த ஃபார்ம் ஆஃப் இது மந்திரம் மாந்திரிகம் அது இது பண்ணுறாங்களோ எதுவுமே கூடாதுன்றான். எல்லாமே அவர் பண்ண நடத்துவார், எல்லாமே அவருக்குள்ளே அடக்கம். அதனால் நடக்குமா அப்படின்னாக்கா நடக்கும். எனக்கு வந்து இப்போ எண்பத்தேழு வயசு ஆகுது. அந்த நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இது வந்து சாமி வழிக்கு வந்தேன். இப்போ இவ்வளோ வருஷமாக நான் அதுதான் இருக்கேன். எனக்கு எல்லாம் வந்து டைஃபாய்டு மலேரியா எல்லாம் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் சாமி விபூதி திரு திருநூறு கொண்டு எல்லாம் கிளியர் பண்ணிருக்கேன். இது மருந்து மாத்திரை எதுவும் சாப்பிட்டதில்ல, ஆஸ்பத்திரி போனது கிடையாது. இந்த மாதிரி எனக்கு குழந்தை குழந்தைங்களாம் வீட்டிலே டெலிவரி, ஆஸ்பத்திரி டெலிவரி கிடையாது. இயற்கையான இது மருத்துவ வச்சு வந்து பிரசவம் பார்ப்பாங்க. பிறந்த உடனே குழந்தையும் தாயாருக்கும் உடனே பசு தண்ணி ஊற்றிக்க இதுவாங்க, ஸ்நானம் பண்ணியிருப்பாங்க. அதனால் பயப்பட வேணாம். எதுக்கும் ஆண்டவன் இருக்கான் நம்பி செஞ்சிங்கன்னா நம்பிக்கையும் வைராக்கியம் தான் முக்கியம். ரெண்டே ரெண்டு, ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கை வேணும் வந்து பறக்கிறதுக்கு. அந்த மாதிரி இங்கே இந்த சுவாமி வழி வர்றவங்களுக்கு ரெண்டு வேணும். அதனால நம்பிக்கை ஒன்று வேணும், வைராக்கியம் வேணும். நம்பிக்கைன்றது வந்து அவர் சொன்ன பிரின்சிபல்லாம் நிச்சயம் நடக்கும் அப்படின்றத ஆணித்தரமாக நம்பணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அதை வைராக்கியமாக கண்டுக்கணும். நீங்கள் என்ன பரவாயில்ல விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஒரே மழையாக இருக்குது, குளிராக இருக்குது, வேணாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. வைராக்கியமாக அதை பண்ணியே ஆகணும், எது வேணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணணும். இது ரெண்டு தான் முக்கியம். அந்த மாதிரி பண்ணவங்க இப்போ அப்படி அந்த வழி வந்து மாமன் சாமி மாமன் தாயின்னு இருக்காங்களே, மா மாமன் சாமி மாமன் தாயின்னு இருக்காங்கல்ல, அவருடைய மகன் தான் நான். அவங்க வந்து ஏற்கனவே ரமண மகரிஷி வழியில் இருந்தார். அவருக்கு வந்து முக்தி அடையணும்னா என்ன பண்ணணும், இந்த ஜென்மா முடிச்சிடணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் அவங்க மகரிஷி வழியில் என்னன்னாக்கா வீடு வாசலாம் வச்சுட்டு நம்ம பண்ண முடியாது, அதெல்லாம் விட்டு வந்தால் தான் இது முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வழி. எல்லா மகனும் அதுதான் சொல்கிறாங்க. வீடு குடும்பத்தெலாம் வச்சுட்டு குடும்ப பாரம்லாம் வச்சுட்டு நடத்தணும். அதான் பார்த்தா யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி குடும்பத்தோடு இருந்தால் இனிமேல் பிறந்த குழந்தைலாம் ஒன்றும் பண்ண முடியாது, குழந்தை பிறந்தா சரிதான் இருக்குது, அதனால் இப்போ கொடுக்காதனால பார்த்தாரு. அப்போ தான் அந்த வழி ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அருள்சக்தி அன்னை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அந்த இந்த சுவாமி வழியில் தீவிரமாக இருக்கக்கூடிய அம்மா அருள்சக்தி அன்னை அப்படின்றவங்க அவருடைய படத்தை ஃபோட்டோ எடுத்துங்க. அவங்க வந்து பிட்வீன் பா பாண்டிச்சேரி கடலூர் போகிற வழியில் பிள்ளையாருக்கு போவோம் அப்படின்ற இடத்த அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து அந்த கணத்துல தண்ணி குளிச்சு அப்படின்னா அங்கே போங்க அப்படின்னா அங்கே போனார். அங்கே போனால் அவங்க வந்து சத்தத்தை எடுத்து வச்சு, சாமி நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, இப்போ ஜென்மாவே முடிஞ்சிடும் உங்களுக்கு, இன்னொரு ஜென்மா வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த சத்தம் எடுத்து எடுத்து கொடுத்தது ஏற்படலாம். அதையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி வந்து இன்றைக்கி அடைஞ்சது அவருக்கு இந்த கோயிலே வந்து அந்த இடம் வந்து மாமன் தாயோட இடம் தான் கொடுத்து கோயில் கட்ட சொல்லி சொல்லுவாங்க அதுக்கு. ஆ அதுதான் மாமன் மாமன் தாய் ரெண்டு பேர் சமாதி இதையும் வச்சுருக்கோங்க. அதனால் ஆ யார் ஆண்டோட சமாதி ரெட்டிப்பேட்டில் இருக்குது.
அவங்க சமாதி எங்க ஐயா இருக்கு? அவங்க சமாதி எங்க இருக்கு
எங்கே பிறந்தாலும் அதே இடத்த தாய் வச்ச எப்படி தோன்றணும் அதே இடத்த தான் அங்கே சமாதி வச்சுருக்காங்க. ஆச்சா இவங்க ரெண்டு பேரும் சமாதி வந்து இதில் இருக்குது, ம் பிள்ளையார் குப்பத்தில் இருக்குது. மாமன் சாமி மாமன் தாய் அதனால் பிள்ளையார் குப்பன்ற ஊரில் தான் அவங்க சமாதி இருக்குது. அப்புறம் வேறு ஏதாவது கேட்கணுமா?
ஐயா? இப்போ வந்து T.Nagar வந்து பிரதானமான இடம்.
ஆமாம்.
அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கடை கிடைச்சாவே கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைக்கிற இந்த காலகட்டத்துல T.Nagar ரங்கநாதன் தெருவுல இவ்வளவு பெரிய கோயில் கட்டணுன்றது எப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம்.
ஆ குருவை பிரகா பிரகாசிக்க வைக்கிறது தான் சிஷ்யனுடைய வேலை. எந்த சிஷ்யனாக இருந்தாலும் நான் தான் சிஷ்யன் அப்படின்னாக்கா குரு அவ குரு யார் அப்படின்ற சொல்லி அவங்கள பற்றி பிரகாசிக்க வைக்கிறது தான், அவனுக்கு வேறு ஒன்றும் வேலை இல்லை. அதை இவர் இவர் எப்படி பிரகாசிக்கிறது அப்படின்னா, இங்கே ஒரு கோயில் கட்டினா நிறைய இங்கே நிறைய ஷாப்பிங்க்கு அதுக்கு எல்லாத்துக்கும் வராங்க, மக்கள் வராங்க. அதனால் இந்த இடம் வந்து மாமன் தாய் பேரில் இருந்த இடத்த நான் எனக்கு கொடுத்துறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் மாமன் சாமி ஸ்டெப் எடுத்துகிட்டு கணபதி ஸ்தபதியார் அப்படின்னு ஒன்று மகாபலிபுரத்தில் பெரிய சிற்பக்கலையில் பிரின்சிபாலாக இருக்கார். அவர் தான் அங்கே ரெட்டிப்பேட்டில் ஆண்டவருக்கு கோயில் க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணார். அவரே வர வச்சு இங்கேயும் கட்ட சொல்லி அவர் தான் கட்டினார் இந்த கோயிலை. இப்போ வந்து ராஜகோபுர வேலை நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் அது அதுக்கெல்லாம் மக்கள் தான் கான்ட்ரிபியூட், அதாவது மக்களால் லைக் இந்தியன் கான்ஸ்டியூஷன் மாதிரி by the people for the people of the people அப்படின்ற மாதிரி இங்கே மக்களாலே கட்டப்பட்டு, மக்களால் மக்களுக்காக மக்களால் கட்டப்பட்டு மக்கள் வழிபடும் கோவில் தான் இது. அதனால் இது வந்து வேறு அதிகாரம் ஒன்றும் கிடையாது, இது கிடையாது, இதுதான் பண்ணணும் அப்படி பண்ணணும் கண்டிஷன் போடணும் யாரும் கிடையாது. அவங்கவுங்க வந்து கும்பிட்டு போகலாம், அவங்க அருள் வாங்கி போகலாம் மூட்டை மூட்டை. ஆனால் அதுதான் ஒரு பெரிய விசேஷம். ம்
ஆஹ் ஐயா, இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து கருங்கல்லாலேயே இருக்கு.
ஆமாம், எப்போதுமே ரெண்டு ஐட்டம் சிலைகள்லாம் பண்ணுறதுக்கு ரெண்டு ஐட்டம் தான்.
அது அது என்ன கோட்பாடு?
ஒன்று வந்து பஞ்சலோகம், அது இதில் இல்லைன்னா கரு கருங்கல். கருங்கல் என்னன்னா ரெண்டு கல்லை இப்படி தட்டி செஞ்சிங்கன்னா நெருப்பு வரும். அதனால் அக்னியாக தான் வந்து தெய்வங்கள் வந்து கா காற்றாகவும் அக்னியாகவும் இந்த பஞ்சபூதத்தை வந்து அக்னி தான் விசேஷம். அதனால் அக்னியாக இருக்கிறது க கருங்கல் தான். இல்லைன்னா சலவை கல்லை பண்ணுறாங்க நார்த்தெல்லாம் வந்து அவங்களுக்கு கருங்கல் அவ்வளோ கிடைக்காது. அதனால் சலவை அதுவும் ரெண்டு கல் தனியாக இது நெருப்பு வரும். அதனால் இது வந்து அதை உயிரோடு அதுன்றது க ரொம்ப காலத்துக்கு வாழ நடக்கக்கூடியது இந்த கருங்கல் தான். அதனால தான் கருங்கல்ல கட்டுறாங்க, இல்லைன்னா சலவை கல்லில் கட்டுறாங்க. நார்த் இந்தியாவில் தான் சலவை கல் கருங்கல் கிடைக்காது, அதனால் அப்படி கட்டுறாங்க. அது பஞ்சலோகத்தையும் இது இது சிலைகள், அந்த பஞ்சலோகத்துக்கும் அதே மாதிரி இது உண்டு பவர்.
ஐயா, இப்ப வந்து நம்ம ரெட்டியாப்பட்டி சுவாமிகள்னு சொல்றோம். அவர் வந்து சித்தர் வழியில வராரா? சித்தர் வழிபாடுகள்ல இது உண்டா?
இது இல்லை நீங்களாம் சித்தருக்கு தான் பிரிக்கீங்க. அவங்க சித்தர் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து என்னன்னா சித்தர்ன்றவங்க நிறைய பேருங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இருந்து ஒரு சொல் சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்கும் இது இது வாழ்ந்து வழிகாட்ட மாட்டாங்க. இவர் வந்து சித்தரோட முக்தி அடைஞ்சவர். முக்தி அடைஞ்ச பிறகும் இவர் வந்து வழிகாட்டிட்டு இருக்கார். அதனால் வழிகாட்டுன்னு வான் வான் பொருள் அப்படின்ட்டார். அன்றாட வாழ்க்கைக்கு இந்த வழியில் வந்தவங்களுக்கு அவர் கூட வந்து இதில் கனவுல வந்தோ நேரில் வந்தோ இதான் இது அனுகிரகம் பண்ணுறாரு. அதான்
ஆஹ் ஐயா, இப்ப வந்து ஆஹ் சுவாமி வந்து பதினாறு இது முக்கியமா சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
ஆனா ஒரு பாமரன் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு விஷயத்தை கடைபிடிச்சீங்கன்னாவே வாழ்க்கை கொஞ்சம் தேரலாம் அப்படின்னா நீங்க சொல்ற ஒரு அஞ்சு விஷயம் மட்டும் சொல்லுங்க.
அஞ்சு முக்கியமானதுன்னா விடியல் நீராட்டம் தான் ரொம்ப முக்கியம். மருந்து அது நாம் எதுவாக இருந்தாலும் இது ஆண்டவர் விபூதியை கொண்டு எல்லாம் அதை வினையை போக்கிக்கணும். ரெண்டு. மூணாவது வந்து அன்றாட வழிபாடு. இல்லை என்னதான் வெதர் கண்டிஷன் எப்படி இருந்தாலும் உணவு கண்டிஷன் எப்படி இருந்தாலும் வழிபாடு நிறுத்தக்கூடாது. குளிக்கிறதையும் வழிபாடு நிறுத்தக்கூடாது. மூணு. நாலாவது வந்து சைவ உணவு தான். எந்த இதுவாக இருந்தாலும் முட்டை கிட்டை இருக்குது, அதனால் சைவ உணவு தான் இருக்கும். அஞ்சாவது வந்து தியானம். அன்றாட பிரச்சனை பிரச்சனையை இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட தாக்கல் பண்ணி இதெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கிறதா இருக்குது, நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து படுத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அது கிளியர் ஆகும் எல்லாம். அது அஞ்சு பாயிண்ட் சொல்லிட்டோம் உங்களுக்கு. அதை எல்லாத்தையும் கடைப்பிடிச்சோன்னா ஸ்ட்ரிக்டாக படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும்.
ஆஹ் ஐயா, இன்னொன்னு வந்து உங்க குடும்பமே பெரிய குடும்பம். அதுல ரத்னா ஸ்டோர்ன்றது வந்து ஒரு மிக பிரபலமான கடை. பல பேருக்கு வந்து ஆனா உங்க எந்த கடையிலுமே வந்து பாத்தீங்கன்னா கோவில் பத்தி ஒரு இது இருக்குன்னே தவிர யாரும் வந்து விண்ணப்பம்லாம் கிடையாது.
ரத்னா எலக்ட்ரிக்கல் ஃபேன் ஆஃப்
மக்களா வரணும், இதை பத்தி அதிகமா பிரபலப்படுத்திக்க மாட்டீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து கோயிலை வந்து வியாபாரத்துக்காக உபயோகப்படுத்தக்கூடாது. புனிதமான இடம் அந்த கோயில். அதில் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு முக்தி அடைக்கு தான் உபயோகப்படுத்தணும், விளம்பரத்துக்காக உபயோகப்படுத்தக்கூடாது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரத்னா ஃபேனஸ்க்கு வந்து நிறைய செலவு பண்ணி அதை பண்ணிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா விளம்பரம் இருக்கா, அவங்க பேரோ இதோ எதுவும் இருக்காது. அது வந்து அதை அதை உபயோகப்படுத்தக்கூடாது. வியாபாரத்துக்கு வந்து தனி, அது விளம்பரன்றது இது இது ஆன்மீகன்றது தனி. ஆன்மீகத்தை கம்பைன் பண்ணக்கூடாது. அதை அதை பண்ணுறது தப்பு.
ஐயா, இப்ப இன்னொரு விஷயம் வந்து இங்க வந்து மக்கள் வந்து பல லட்சம் பேர் இங்க ஷாப்பிங்ஸ் வராங்க. அப்ப பெண்களும் அதிக பேர் வராங்க. பல பேர் வந்து கோவிலுக்கு வரும்போது கொஞ்சம் சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க உடம்பு சரியில்லாத போது சில விஷயங்கள்லாம் இருக்கும்போது அப்ப கோவிலுக்கு அவங்க எல்லாம் வரலாமா? கோவிலுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் நெறிமுறைகள் எது இருக்கா?
இது நம்ம இது வந்து இந்த சிவன் கோயில் அந்த கோயில் மாதிரி பெருமாள் கோயில் மாதிரி அந்த கோயில் இல்லை, மகான்களுடைய கோயில். மகான்கள் வந்து நம்மளை போல வாழ்ந்தவங்க. அவங்க வந்து நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். அவங்களுக்கு முடியல குளிக்க மாட்டாங்க, குளிக்கணுன்றது மட்டும் மஸ்ட்டு, அவ்வளோதான் வழியோ. ஒரு ஒரு முறை குளித்தா காலையில் குளிச்சாச்சுன்னா வரலாம். சுத்தன்ற மன சுத்தம் தான் வேணும். ஆச்சா அது வந்து மேலே அவங்க மேலே போட்டுட்டோம், இதை போட்டுட்டோம், மே இது கும்பத்தில் இடிச்சு வந்தோம், அதெல்லாம் பண்ணோம், அதனால சுத்தம் இல்லை அப்படின்னு க கவலையே இல்லை. மன சுத்தம் தான் வேணும். அதுதான்
ஐயா, இப்ப வந்து கோயில்ல முக்கியமான நிகழ்ச்சின்னா வருஷத்துல எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு?
இந்த அவருடைய மகான்களுடைய பிறந்த நாளே வந்து குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. அது அடைஞ்ச நாளை குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. பிறந்த நாளை ஜெயந்தின்னு, ஜெயந்தி விழா அண்ட் குரு பூஜை விழா. அதுதான் இவருடைய எட்டி சுவாமி ஜெயந்தி விழா அண்ட் குரு பூஜை விழா இந்த நடக்கும், ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதுதான் மற்ற மகான்கள் உட்காந்துருக்காங்களே இங்கே இருக்க மற்ற நமக்கு அருள்சக்தி அன்னை அவங்களுடைய ஜெயந்தி விழா, குரு பூஜை விழா. அதுக்கப்புறம் மாமசாமியோட குரு பூஜை விழா. அது இந்த அது அஞ்சு டயட்டிஸ் இருக்காங்க, அஞ்சு தேவதைகளுக்கும் அவங்களுடைய குரு பூஜை பிறந்தநாள் ஜெயந்தி விழா ரெண்டும் தான் விசேஷமாக கொண்டாடுவோம்.
இப்ப கோவில் காலையில எவ்வளவு நேரம் திறந்திருக்கும் ஐயா? ஒரு நாளைக்கு காலையில இருந்து சாயங்காலம்.
காலைல ஆறு மணிக்கு திறந்தோம்னா பதினோரு மணிக்கு தான் மூடுவோம். பதினொன்று பன்னெண்டு அடியாள் இருக்காங்க உள்ளன்னாக்கா பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் மூடுவோம். அதுதான் வெளியில் திறந்துட்டு மூட மாட்டோம். அது டைம் வந்து பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்க. ஓரளவு டைம் ஃபிக்ஸ் பண்ணால் இருந்தால் கண்டபடி வந்துருப்போம். அதுக்காக ஒரு டைம் வச்சுருக்கோம். ஆனால் உள்ளே வந்துட்டாங்க பத்து பேர் அப்படின்னா போகிற வரைக்கும் வந்து அதை மூடிட்டு போவோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாலையில் வந்து அஞ்சு மணிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு மேலே யாரும் வர்றதில்லை. அஞ்சுலேருந்து எட்டு எட்டுக்குள்ளே வந்து வந்து.
கண்டிப்பா.
புக் ஸ்டால்னு ஒன்று ஏற்படுத்தி, இங்கே ஒன்றும் இல்லை, மூணு இடத்துல கோயில் இருக்குது, மூணு இடத்துலையும் புக் ஸ்டால் இருக்குது. ஒன்று ரெட்டிப்பட்டி, இன்னொன்று பிள்ளையார் குப்பம், இந்த இது இது சென்னை, மூணு இடத்துல புக் ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து அவருடைய பாடல்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் பசும் வழிகாட்டும் ஆண்பொருள் அப்படின்ற வாழ்க்கை வரலாறுலாம் இது அவர் இது இருக்குது. அவரோட கூட அந்த மகான் மற்ற கூட இருந்த அருள்சக்தி அன்னை அவங்களுடைய வரலாறு எல்லாம் இருக்குது. அப்புறம் மாம மாம்பழம் சாமி மாமன் வரலாறு, அவங்க தான் கோயில் கட்டி எல்லாம் வந்ததுக்கு அது அவங்க வரலாறு எல்லாம் இருக்குது. அதனால குறை தீர்க்கும் பெட்டி அப்படின்னு வைக்க சொன்னாருங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஷாப்பிங் தான் வருவாங்கங்க, அங்கே எப்படி இந்த கோயிலில் வருவாங்க? நீங்கள் கோயில் வரணும்னா குறை தீர்க்கும் பெட்டின்ற வைங்க, வச்சு ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்க, அந்த ஃபார்மை காட்டுங்க, அதை அப்படியே எடுத்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஆ ஆ ஆ இது அவங்க எழுதி
இதை பத்தி சொல்லுங்க. இது வந்து மக்கள் பக்தர்கள் அவங்க
மக்கள் வந்து அவங்க அவங்க குறைகளை எழுதி போடணும். எழுதி போட்டாக்கா ஒன்று நடக்கும். நடந்ததுன்னா இது வந்து புக்கில் இருக்க எழுதுறதுக்காக லைன் போட்டு எல்லாம் வச்சுருக்கோம். பாயிண்ட் பாயிண்ட்டாக நிறைய வளவலன்னு எழுதாத, என்ன பிரச்சனை பிரச்சனையை மட்டும் எழுதினா போகிறோம். அது இந்த பக்கம் வந்து அவருடைய கீழ்ச்சி அவங்க கையில் வச்சுக்கிறது என்றைக்கு எழுதணும் அப்படின்னா, நாளைக்கு நடந்தது நடக்கலை அப்படின்னாக்கா நாலு பாயிண்ட் எழுதினேன், ரெண்டு நடந்தது நடக்கலை அப்படின்னு தேதி தேதிலாம் இருக்கிற இதை காமிச்சு தேதிலாம் இதை மிச்சத்தையும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழுதி போடலாம். அது அதுதான் அந்த மாதிரி பலன் பெற்றவங்க வந்து எழுதி போட்டு பலன் அடைஞ்சவங்களுக்கு ஒரு புக்கு இருக்குங்க. அவங்க அவங்க வந்து
முதல்ல
அந்த நோட் புக்கு அவங்களுக்கு என்ன எழுதி போட்டோம், என்ன கிடைச்சிது அப்படின்றத அவங்க நன்றி சொல்லி எழுதுறது ஒரு புக்கு. வேறு ஒன்றும் எதிர்பார்க்கல அவர் ஆண்டவர். நீ வந்து ஒரு பிரச்சனை எழுதி போட்ட, எழுதி போட்டு சரியாயிடுது, சரியாயிட்டா சரி அப்படின்னு விட்டுருக்கலாம். நன்றி சொல்லி எழுதணும் மறுபடியும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கும் தோணும் தோணும் எங்கே ஓஹோ அப்படி இருந்தால் போகலாம், வேறு ஒன்றும் பா காசு பணம் எதிர்பார்க்கல, அவசியம் பண்ணு அப்படின்னு சொல்கிறதில்ல, எந்த விதம் கண்டிஷனே கிடையாது. அவங்களா இஷ்டப்பட்டால் அவசியம் பண்ணலாம், ஆ கிடையாது. எதுவும் குருக்கள் தீபாவளி காட்டுறாங்கன்னா காசு போடணும் தட்டலாம் அப்படின்னு அவசியம் இல்லை. அது எதுவுமே அவங்க கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி இதுக்கெல்லாம் கோரி கோரிக்கையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்கன்னா அது நடந்ததுன்னா அவங்க வந்து நன்றி சொன்னால் போகிறோம். எதாவது பணம் போடணும் இது பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அவங்களா இஷ்டப்பட்டு ஏதாவது டொனேஷன் பண்ணோம் அப்படின்னா டொனேஷன் பண்ணால் அதுக்கு ரசீது உண்டு, எல்லாம் கொடுப்போம். ஆ உண்டியல் கிடையாதுங்க, எதுக்குமே உண்டியல் கிடையாது, உண்டியல் போடுறது கிடையாது. ஆரம்பத்தில் ஆண்டவர் சொல்லிட்டா உண்டியல் நடக்கக்கூடாது.
அப்போ பக்தர்களுக்கு உங்க மூலியமா ஒரு வாழ்த்துக்களும் ஒரு ஆசீர்வாதம்.
பக்தர்கள்
நீங்க ஒரு வாழ்த்து அவங்களுக்கு வரவங்களுக்கு.
வர்றவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னோன்னாக்கா நம்பிக்கையாக வாங்க, அதை எழுதி போடுங்க, நடந்ததுன்னா வந்து நன்றி சொல்லுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். நீங்கள் வந்து விளம்பரம் பண்ண வேணாம், ஒன்றும் வேணாம். உங்களுக்கு நடக்கிறதில்ல அதை யாருக்காவது ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போங்க, உங்கள்கிட்ட வந்து யாராவது உங்களுக்கு கஷ்டம் சொன்னாங்கன்னா இந்த கஷ்டத்தை எங்கிட்ட சொல்கிறத விட நீங்கள் இந்த ரங்கநாதர் கோயிலில் போய் அங்கே போய் எழுதி போடுங்க அதுங்க அப்படின்னு சொல்லி டைரக்ட் பண்ணுறாங்கல்ல, அதுதான் பெரிய இம்பார்ட்டன்ஸு. நீங்கள் ஒன்று அவங்ககிட்ட வேறு ஒன்றும் எதிர்பார்க்கல, அவங்க அடுத்தவங்களுக்கு கிளியர் பண்ண நம்மளால் முடியாத வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டி விடலாம்ல, அவர் அவரே வழிகாட்டுவாங்க தானே. அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வழிகாட்டுங்க வரணும், அதான். ஓகே.
இல்லை.
நேயர்களே, இந்த உலக புகழ்பெற்ற ரங்கநாதன் தெருவில் உலக புகழ்பெற்ற ரெட்டியாப்பட்டி சுவாமிகளோட கோவிலை பற்றி நீங்கள் கேள்வி இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் ரங்கநாத தெருவில் பொருளோட தான் வருவாங்க. இந்த ரெட்டியாப்பட்டி சுவாமிகளுக்கு போனால் நீங்கள் அருளோட போனால் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து பக்தி ரொம்ப முக்கியம். அதுக்காகவே வந்து இந்த மாபெரும் இந்த T.Nagar ல வந்து கோவில் இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்கன்னா அதில் உள்ள எவ்வளோ பக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல்ன்றதுக்கு ஒரு புக் ஒன்று இருக்குது. அது மறுபடியும் அதே இடத்துல நன்றி போடுற புக் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுதலுக்கு வரணும், நன்றி சொல்கிறதுக்கு வரணும். மேலும் இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு மேலும் விஷயங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அதில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Moon Ickon channel ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.